கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் கிடைக்கப்படும், தேடுங்கள் என்பார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் கிடைக்கப்படும், தேடுங்கள் என்று சொன்னார். நீங்கள் எதை தேடப் போகிறீர்கள்? உண்மையை தேடப் போகிறீர்களா? பொய்யை தேடப் போகிறீர்களா? அன்பை தேடப் போகிறீர்களா? அமைதியை தேடப் போகிறீர்களா? எதை பொருளை தேடப் போகிறீர்களா? எதை தேடப் போகிறீர்கள்? நீங்கள் எதை தேடினாலும் முயற்சியினால் கிடைக்கும். உங்கள் ஒவ்வொரு தேடுதலுக்கும் பின்னடி ஒளிந்திருப்பது முயற்சி, அறிவு, ஆற்றல். இவை அனைத்தும் இருந்தால் நீங்கள் நினைத்ததெல்லாம் கிடைக்கும். நான் அடிக்கடி வீட்டிலே பார்க்கிறேன், இந்த பூட்டு, அதுக்கு ஒரு சாவி உண்டு. இரண்டும் சேர்ந்தால்தான் அதை பூட்ட முடியும், திறக்க முடியும். பூட்டு என்பது வேற, சாவி என்பது வேற. அதுபோல தாழ்பால் இரண்டு இருக்கும், ஒன்றோடு ஒன்று இணைத்து அதை திறக்க முடியாமல் செய்துவிடும். இதெல்லாம் மனிதனுடைய கண்டுபிடிப்பு தான். வீட்டிலே பாருங்கள், இதோ நாம் கேஸை பயன்படுத்துகிறோம். அதற்கு ஒரு திறப்பு இருக்கிறது, திறவுகோல் இருக்கிறது. அதை திறக்கலாம், மூடலாம். இதெல்லாமே மனித முயற்சி தான். அதனால்தான் தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் கிடைக்கும். வீட்டிற்கு வரும்போது காலிங் பெல் இருக்கிறது, இல்லை என்றால் கதவை தட்டுகிறோம். கதவை தட்டும் பொழுது அங்கே யாரோ உள்ளே இருக்கிறார் என்று தெரிந்து கொள்கிறோம். அப்படித்தான் நமக்கு எல்லாமே தெரிய வருகிறது. எல்லாம் அறிவியலுடன் சம்பந்தப்பட்டது தான். அறிவியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. கற்பனைகள் அல்ல, புராணங்கள் அல்ல, இதிகாசங்கள் அல்ல. எனவே எல்லாவற்றையும் அறிந்து ஆராய்ந்து எது உண்மை என்பதுதான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருளை நாம் தேடிதான் கண்டுபிடிக்க வேண்டும். தேடுங்கள், தேடுங்கள், எல்லாவற்றையும் தேடுங்கள். மண்ணிலே என்ன இருக்கிறது என்று தேடினான். அங்கே ஒரு கீழடி இருந்தது, ஒரு நாகரிகம் இருந்தது, ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறான். சிந்து சமவெளியில் தேடினான், அது தரைதானே, என்ன இருக்கிறது என்று தேடினான். பல கிடைத்தது. சிந்து சமவெளி நாகரிகம். இப்படித்தான் நமக்கு எல்லாமே தேட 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 மண்ணிலே புதைந்து கிடக்கக்கூடிய அத்தனை பொக்கிஷங்களும் இருக்கிறது. இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய இரும்பாக இருக்கட்டும், துத்தநாகமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், பிளாட்டினமாக இருக்கட்டும், எதுவானாலும் அது பூமிதான் இருக்கிறது. அதை தேடினால்தான் நமக்கு கிடைக்கும். அது அப்படியே கிடைத்து விடாது. ஆனால் அதை சுத்தப்படுத்தி அதை பயன்படுத்தும் பொழுதுதான் அதனுடைய உண்மை நமக்கு தெரியும். என்று பயன்படுத்துவது அனைத்துமே மனித முயற்சியினால் தேடித்தான் கிடைத்தான், எதுவும் தேடாமல் கிடைக்கவில்லை. தேடுங்கள், கிடைக்கும். தட்டுங்கள், கிடைக்கும். இப்படித்தான் அந்த வாசகத்தை வைத்து இந்த காணொளியை நான் உருவாக்கினேன். உண்மையா பொய்யா என்று நீங்களே அறிந்து ஆராய்ந்து கொள்ளுங்கள். என் மனதில் பட்டதை நான் சொல்லிவிட்டேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி திருவிக்கா நகர் இங்கிருந்து தான் பேசி இதை நான் நிறைவு செய்கிறேன். தொடக்கம் என்று இருந்தால் நிறைவு ஒன்று இருக்கும். தோல்வி என்று இருந்தால் அங்கே வெற்றி என்ற ஒன்றும் இருக்கும். எல்லாமே இரண்டு துருவங்கள் தான். ஆனால் இரண்டையும் தெரிந்து கொள்வது நல்லது. பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும். நோய் என்று இருந்தால் அதற்கான மருந்துகளும் இருக்கும். இரண்டாமே இரண்டு விதமாகத்தான் இருக்கும். அதனால்தான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும், ஆராய வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர்களே.